Artham tedum vazhi. Seeking truth, following Christ. Subscribe for more.
அப்போஸ்தலர் விசுவாச அறிக்கையின் முழு வரலாற்றை இந்த காணொளியில் காண்போம். அப்போஸ்தலர்களின் விசுவாச அறிக்கை திருத்தூதர்களின் நம்பிக்கை அறிக்கை எனவும் அழைக்கப்படுகிறது. அறிக்கைக்கு பதில் பிரமாணம் என்ற மாற்றுச் சொல்லும் பயன்படுத்தப்படுகிறது. இவ்வறிக்கை கிறிஸ்தவ மார்க்கத்தின் பண்டை கால கொள்கை தொகுப்புகளில் ஒன்றாகும். இந்த நம்பிக்கை அறிக்கை புதிய ஏற்பாட்டின் நற்செய்தி நூல்கள், திருமுகங்கள் ஆகியவற்றையும் குறைந்த அளவிற்கு பழைய ஏற்பாட்டு நூல்களையும் அடித்தளமாக கொண்டது. இது திருவிவிலியத்தின் போதனைகளின் சுருக்கமாகும். தூய ஆவியின் ஏவுதலால் இயேசு கிறிஸ்துவின் பன்னிரு அப்போஸ்தலர்களும் ஆளுக்கு ஒரு பகுதியாக இந்த நம்பிக்கை தொகுப்பின் பன்னிரு பகுதிகளையும் அறிக்கையிட்டதாக ஐந்தாம் நூற்றாண்டில் எழுந்த மரபு ஒன்று விளக்குகிறது. அப்போஸ்தலர் விசுவாச அறிக்கை ஆதி திருச்சபையில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. அதன் உருவாக்கத்தின் தேதி நிச்சயமற்றது. ஆனால் இது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது. கிபி முன்னூறு முதல் நானூறு வரையிலான காலகட்டத்தில் ஆதி திருச்சபையிலும் குறிப்பாக ரோமானிய பேரரசிலும் இந்த அறிக்கை பரவலாக பயன்படுத்தப்பட்டது. கிபி முன்னூற்றி தொண்ணூறில் புனித அம்புரோசு என்பவர் இந்த கொள்கை தொகுப்பை திருத்தூதர்களின் நம்பிக்கை அறிக்கை என்னும் பெயரால் அழைத்தார். இன்னும் பயன்படுத்தப்படும் இக்கொள்கை கிபி எழுநூற்றி பத்து முதல் எழுநூற்றி பதினான்கு வரையிலான பகுதியில் புனித பிர்மீனியூஸ் எழுதிய ஒரு நூலினால் மொழி வடிவத்தை பெற்றது. கிபி இரண்டாம் நூற்றாண்டிலிருந்தே இரேனியூஸ், தெர்த்தூலியன், ரூஃபீனூஸ், அம்ப்ரோசு, அகுஸ்தீன் போன்ற கிறிஸ்தவ அறிஞர்களின் நூல்களில் இக்கொள்கையின் தனித்தனி பகுதிகள் உள்ளன. மூவொரு கடவுள் கொள்கை இந்த நம்பிக்கை அறிக்கையில் அடங்கியுள்ளது. எனவே தான் பல கிறிஸ்தவ சபைகள் இன்றும் இந்த நம்பிக்கை அறிக்கையை தம் வழிபாட்டு நிகழ்ச்சிகளிலும் மறைக்கல்வி பாடங்களிலும் பயன்படுத்துகின்றன. ரோமன் கத்தோலிக்க திருச்சபை, ஆங்கிலிக்கன் சபை, லூதரன் சபை, மேற்கு மரபு வழி திருச்சபை, மெதடிஸ்டு சபை, மூப்பர் சபை, மக்கள் சபை போன்றவை இந்த நம்பிக்கை அறிக்கையை ஏற்றுக்கொள்கின்றன.
Artham tedum vazhi. Seeking truth, following Christ. Subscribe for more.